எந்த ஏஜ்ல நீங்க ரியலைஸ் பண்ணீங்க?
18, நான் வந்து 16 வயசுலலாம் வீட்டை விட்டு ஓடிட்டேன். 18 வயசுல வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். 19 வயசு 20 வயசுல மார்பக சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணிக்கிட்ட பிறகு சென்னைக்கு வந்து 15 அங்கேயே இருந்தேன். அங்கேயே ஒர்க் பண்ணேன். அதான் எப்பவும் போல் யாசகங்கள் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாண நிகழ்ச்சி, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எங்களை வந்து அங்கே வட மாநிலங்கள் எப்படின்னா எங்களை ஒரு தெய்வமாக தான் வந்து பாவிப்பாங்க. இங்கே அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த அளவுக்கு திருநங்கைகளோட மோகங்கள் தெரியாமல் இருந்துச்சு. இவங்க எப்படி அந்த மாதிரி இதெல்லாம் தெரியாத காலகட்டத்தில் அங்கே வந்து எங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. இவங்க வந்தால் நம்ம வீடு நல்லா இருக்கும், இவங்க வந்து ஆசீர்வதிச்சாங்கன்னா நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும்னு சொல்லி வட மாநிலர்கள் வந்து எங்களை வந்து ஒரு தெய்வமாக பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு பீரியடில் வந்து நாங்கள் அங்கே வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம். ஸோ கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த இதில் தான் நான் கொஞ்சம் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தேன். மொழிகள் எனக்கு கஷ்டப்பட்டாலுமே, உணவு பழக்கங்கள் எனக்கு கஷ்டம் இருந்தாலும், என்னோட உடல் அமைப்பு ப்ளஸ் நான் ஆசைப்பட்ட என்னோட துணி கிடைக்கும் போது எனக்கு இதெல்லாம் பெருசாக தெரியல என் கண்ணுக்கு முன்னாடி. எனக்கு இது மட்டும்தான் இருந்துச்சு. ஆகணும், மாறணும், அவ்வளோதான். அது எங்கே இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி.